السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وأصحابه الطاهرين وكلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم. وقال الصادق المصدوق النبي صلى الله عليه وسلم: صنفان من أمتي إذا صلحا صلح الناس وإذا فسدا فسد الناس، العلماء والأمراء، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேருபகாரமும் அவனது அருளுக்குரித்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழிச்சுவடுகளை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருள் பொருந்திய மாதங்களில் ஷஅபான் என்கிற மாதத்தினுடைய இறுதியில் அல்லாஹுவின் அருளை தேடி அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, சங்கையான மாதங்களில் இறுதியில் அல்லாஹுவினுடைய அருள் பொருந்திய பரக்கத்து நிறைந்த மாதங்களை வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். அதற்கான தயாரிப்புகள் என்கிற அடிப்படையில் நாம் நமக்கான வழிபாடுகள் விஷயங்களில் மற்றும் ஒன்றான தர்மதானங்கள் போன்ற அது போன்ற சிந்தனைகளை நாம் ஈடுபடுத்திக் கொள்வதென்று இந்த மாதங்களில் இது போன்ற காரியங்களை நாம் ஆள்படுத்திக் கொள்வதென்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகில் நம்மில் நிரம்ப நபர்கள் பல பொறுப்புகளில் இருக்கிறோம், தலைமைத்துவத்தில் இருக்கிறோம், ஆளுமைகளாக இருக்கிறோம், அரசியலில் இருக்கிறோம், பொதுஜன மக்களுக்கு பணி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். உண்மையில் சொல்ல போனால் இது போன்ற பொறுப்புகளை வகிக்கக்கூடியவர்களாகவும் பெரும் பெரும் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அவர்களுக்கென்று வாழ்க்கையில் இரு முகங்கள் இருக்கிறது. சுருங்க சொன்னால் நம்மிடத்தில் நிரம்ப நபர்களுக்கு இரு முகங்கள் இருக்கும். ஒன்று, அல்லாஹுவினுடைய வழக்க வழிபாடுகள் விஷயங்களில் மக்களுடைய பார்வையில் நாம் உன்னதமானவர்களாக பார்க்கப்படுவோம், சிறந்த வணக்கங்களை செய்து வருவோம், தொழுவோம், நோன்பு நோற்போம், சகாத்துகளை கொடுப்போம், தான தர்மங்களை செய்வோம் என்பது ஒரு முகம். இன்னொரு பக்க முகம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அடியார்களுக்கு மத்தியில், சகோதரர்களுக்கு மத்தியில், துணை இருப்பவர்களுக்கு மத்தியில் அவர்கள் விஷயத்தில் நாம் செய்கின்ற அநீதங்கள், அவர்கள் விஷயத்தில் நாம் இழைக்கக்கூடிய அநீதமான செயல்கள் என்பது ஒரு பக்கம் இருக்கும். சுருங்க சொன்னால் வெளிமக்கள் பார்வையில், பொதுஜன பார்வையில் நாம் சிறந்தவர்களாக பார்க்கப்படுவோம், அனுசரிக்கப்படுவோம். ஆனால் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் தனி மனிதரோடு சார்ந்திருக்கிற நேரங்களில் அவர்கள் விஷயத்தில் அநீதம் இழைப்பதை சற்றும் ஒரு பொருட்படுத்தாத மனிதராக வாழக்கூடிய சமூகமாக இன்றைய சமூகம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருந்தால் அந்த இரண்டு மகன்களிடத்தில் ஒரு மகனிடத்தில் சிரிப்போடும் புன்னகையோடும் அவன் பூரிப்போடும் ஒரு மகனை பார்த்து சிரித்துவிட்டு இன்னொரு மகனை அவன் பார்க்கிற பார்வையில் கொஞ்சம் கடுகெடுத்து கொண்டால், சிரிப்பை குறைத்து கொண்டால், புன்னகையை அளவோடு நிறுத்தி கொண்டால் அல்லாஹுவிடத்தில் அதற்கும் கேள்வி இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கையானவர்களே, இதற்கும் கூட கேள்விகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, இன்றைக்கு மனிதர்களிடத்தில் இருக்கிற மிக அற்பமான குணங்களில் ஒன்று என்னன்னு சொன்னா, நிரம்ப நபர்களுடைய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய அநீதங்களை சுமந்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹுவிடத்தில் சில நல்ல காரியங்களை செய்துவிட்டோம், சில தொழுகைகளை காலை மாலையில் நாம் தஸ்பீகளை செய்து கொண்டிருக்கிறோம், பார்ப்பதற்கு முஸ்லிம்களை போன்ற ஒரு அழகிய வழக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதெல்லாம் மனதில் பெருமிதத்தை கொண்டு இதை அல்லாஹ் கூலியாக எடுத்துக்கொண்டு நம்மை மன்னித்து விடுவான் என்பதாக அநீதங்களுக்கு பகரமாக வணக்கங்களை கொண்டு போய் வைத்தாலும் கூட அந்த வணக்கங்கள் செல்லுபடியாகாது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, இந்த விஷயத்தில் இந்த வரக்கூடிய மாதங்களில் அதிகம் கவனம் தேவை. ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, தஅவத்துல் மஸ்லூம் இத்தகில்லா, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். ஒரு அநீதம் செய்யப்பட்டவனுடைய நாவுகளில் இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை என்பது மிக கடுமையான வார்த்தை, மிக கடுசான வார்த்தை. அந்த வார்த்தைக்கான பிரதிபலனை பெருமானார் வெளிப்படுத்துகிற பொழுது இன்மை வாழ்க்கையிலும் தண்டனை இருக்கிறது, மறுமையிலும் தண்டனை இருக்கிறது. சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னாலும் கூட உலகத்தில் பெரும் புள்ளிகள் என்று நாம் எல்லாம் உலகத்தையே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய, உலகத்தினுடைய ஒட்டுமொத்த நாடுகளையும் பயப்படுத்துகின்ற அளவிற்கு உலக நாடுகளை எல்லாம் தன் வசம் வைத்துக் கொண்டு வரிகளை விதிப்பதிலும் மிகப்பெரிய அளவிற்கு உலகத்தினுடைய ஏற்றுமதி இறக்குமதி விஷயத்தில் மாற்றங்களை கண்டுவதற்கும் காரணமாக இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள் எல்லாம் ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்ட அந்த செய்திகளை பார்க்க முடிந்தது.
எப்ஸ்டீன் ஜெஃப்ரி ஃபைல்ஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஃபைல்களில் பெரும் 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 புள்ளிகள், உலகத்தினுடைய அசாதாரணமான சக்தி கொண்ட நாடுகளாக பார்க்கப்படக்கூடிய அமெரிக்காவின் மிகப்பெரிய வல்லுநர்கள், தலைவர்கள், ஆளுமைகள், அரசியல் பண்பாளர்கள் என்கின்ற அடிப்படையில் அத்தனை நபர்களுடைய கோப்புகளும் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஆளக்கூடிய ட்ரம்பாக இருக்கட்டும், அதற்கு முன்னால் ஆட்சி செய்த பில் கிளின்டனாக இருக்கட்டும், ஏன் நமது பாரத பிரதமர் பேர் கூட அதில் இடம் பெற்றிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. உலகத்தினுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகளை தந்த ஸ்டீவ் ஜாபன் போன்ற இப்படி எத்தனை எத்தனை நபர்கள், உலகத்தினுடைய பெரும் பணக்காரர் என்று சொல்லக்கூடிய பில் கேட்ஸ் போன்றவர், எலன் மாஸ்க் போன்றவர்கள் எல்லாம் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்தில் அவர்கள் எல்லாம் சிறந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள், அதிகம் பணம் வைத்திருப்பவர்களாக பார்க்கப்படுகிறார்கள், அரசியல் சக்தி உள்ளவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அத்தனை பேர்களுடைய தனி வாழ்க்கை என்பது வேறு மாதிரியாக, கிட்டத்தட்ட 2 லட்சம் புகைப்படங்கள் என்கிற அடிப்படையில், 30,000 வீடியோக்கள் என்கிற அடிப்படையில் ஒரு தனி தீவை அவர்களுடைய மது மாது சூதுகளுக்காக ஒட்டுமொத்தமாக தனி ஒரு தீவை தனக்கான ஒரு உல்லாச பயணத்திற்காக அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு பல சிறார்களை, பல பெண்களை அவர்கள் வசம் வைத்திருந்தார்கள் என்கிற அந்த காணொலிகளை எல்லாம் செய்திகள் வெளியிட்டு அதை வெளிப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகத்தில் இவர்கள் மட்டும் அப்படி அல்ல. உலகத்தில் எல்லா பெரும் தலைவர்களும் அரசியல் சக்தி உள்ளவர்களும் ஆதிக்கம் உள்ளவர்களும் தன் வாழ்க்கையில் ஒரு பக்கத்தை மக்களுக்கு காண்பிக்கிற பொழுது அழகாக இருக்கும். அவர்கள் சிறந்தவர்களாக, அறிவியல் கண்டுபிடிப்பாளர்களாக, உலகத்தின் மிகப்பெரிய பண்பாளர்களாக, காசு உள்ளவர்களாக, பொருளாதாரத்தினுடைய மேலாண்மை உள்ளவர்களாக காண்பிக்கப்படும். இன்னொரு பக்கம் அவர்கள் வாழ்க்கையில் இப்படித்தான் இவர்கள் மட்டுமல்ல, அந்த ஜாகிலியாவான அந்த காலங்களில் இருந்த அதே போன்ற செயல்பாடுகள் நம்மில் உள்ளவர்களிடத்திலும் இருக்கிறது, அரபு நாடுகளில் உள்ளவர்களிடத்திலும் இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இது போன்ற இரண்டு பக்க வாழ்க்கையை அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. இருமுக வாழ்க்கை, இருமுக தலைவர்கள் என்று இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஈமானிய தலைவர்களை மட்டும்தான் அல்லாஹும் ரசூலும் நேசிக்கிறார். சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இதே பாணியில் வாழ்ந்தவர் இருக்கிறார். பெருமானாரோடு அப்துல்லாஹி இப்னு உபை இப்னு சலூல் என்கின்ற ஒரு முனாஃபிக் பெருமானாரோடு உடன் இருப்பார், பெருமானாரின் சபையில் இருப்பார், தொழுவார், பெருமானாருடைய பிரசங்கத்தை செவியேற்பார், மக்களை பேசுவார், தேசியம் பேசுவார், அந்த மக்காவிலே மிகப்பெரிய விழுமியங்களை எல்லாம் சொல்லி காண்பிப்பார். ஆனால் தனிப்பட்டு போகிற பொழுது, தனிப்பட்ட நண்பர்களை தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்திக்கிற பொழுது தீய விஷயங்களை சொல்லுவார், பெருமானாரை அவதூறு பேசுவார். பெருமானார் விஷயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இட்டுக்கட்டிய விஷயத்தில் குரானில் அல்லாஹ் இறைமறை இறக்குகிற அளவிற்கு அவ்வளோ பெரிய ஒரு காட்டு தீயை போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது விஷமத்தனத்தை பரப்பியதில் மிக முக்கிய பண்பு இந்த அப்துல்லாஹ் இப்னு சலூலுக்கு இருக்கிறது.
சங்கைக்குரியவர்களே, அது போன்ற வாழ்க்கையில் வாழ்ந்தவர். அவனிடத்திலும் அடிமை பெண்கள் இருந்தார்கள். அந்த அடிமை பெண்களை விற்று அதன் மூலியமாக காசு பார்க்கக்கூடியவனாகவும் இருந்திருக்கிறார். இதெல்லாம் வரலாறு சொல்லுகின்ற உண்மை. ஒரு உண்மையான தலைமைத்துவத்திற்கான பண்பு என்பதை பெருமானார் இந்த உலகத்திற்கு காண்பித்திருக்கிறார். ஈமானிய தலைவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவரைக்கும் எந்த பெண்ணினுடைய அந்நிய பெண்ணினுடைய கரம் பிடித்தது கிடையாது. காரணம் சொல்லப்படுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில் பையாத்தை வாங்குவதற்கு ஆண் சஹாபிகளும் வருவார்கள், பெண் சஹாபிகளும் வருவார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஆண் சஹாபிகளுக்கு பெருமானார் கரம் பிடித்து பையாத்தை சொல்லித் தருவார்கள். மார்க்கத்தில் எதையெல்லாம் ஏற்க வேண்டும், நீக்க வேண்டும் என்கிற விஷயத்தை எல்லாம் முன்மொழிவார்கள், கைபிடித்து சொல்லுவார்கள். பெண் சஹாபிகளாக ஏற்க வரக்கூடிய மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைபிடித்தது கிடையாது. மா மஸ்ஸத் நபியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத இம்ராத்தின் கத்துன், அறவே பெருமானாருடைய கரம் எந்த அந்நிய பெண்ணினுடைய கைகளிலும் பட்டது கிடையாது என்று புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லுவார் என்றால், வாய்மொழி உத்தரவாதமாக, வாய்மொழி உறுதிமொழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு அந்த பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. பெருமானாருடைய தலைமைத்துவத்தில் இன்னொரு அற்புதமான பண்பு என்னன்னு சொன்னா, அவர்கள் எந்த பெண்ணோடு தன் மனைவியோடு அவர்கள் இருந்தாலும் கூட அந்நியர்களுடைய பார்வையில், வெளியில் மூன்றாம் நபர்களுடைய பார்வையில் அது தவறாக பார்க்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். ரமலானினுடைய மாதத்துல யாத்திகாஃபினுடைய நேரத்தில் சஹாபிய பெண்கள் எல்லாம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வீடுகளுக்கு அனுப்பிவிட்டார்கள். கடைசி 10 நாட்கள் பெருமானார் முழுக்க மஸ்ஜித் நபவியில் அல்லாஹுவினுடைய அந்த இறை தியானத்தில், இறை சிந்தனையில் யாத்திகாஃப் என்கிற அந்த அமலை செய்து கொண்டிருப்பார்கள். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு குடும்பம் கிடையாது. காரணம், ஒரு போரினுடைய அடிப்படையில் அவர்கள் மணம் முடிக்கப்படுவார்கள். குடும்பம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் தனியாக வீட்டில் இருப்பதை விரும்பாத பெருமானார் அவர்களை யாத்திகாஃபினுடைய நேரத்திலும் கூட பள்ளியின் ஒரு ஓரத்தில் வந்து இருக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. இரவு ரொம்ப நேரம் ஆனதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்று போய் விட்டுட்டு வருவாங்க. ஒரு முறை அழைத்து சென்று கொண்டிருக்கிற பொழுது அந்த இரவு நடு நேரத்தில் சில சஹாபிகள் இவர்கள் அழைத்து போய் கொண்டிருக்கிற பொழுது எதிர்புறமாக வருவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார். பெருமானார் ஒரு பெண்ணோடு நடந்து போவதை பார்த்துவிட்டு அந்த சஹாபிகள் கொஞ்சம் வேகமாக நகருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா ஓரமா நிப்பாட்டிட்டு கொஞ்சம் அந்த சஹாபிகளை எல்லாம் நிறுத்திவிட்டு சொன்னார்கள், என் உடன் வருவது எனது மனைவி என்றார்கள். என் மனைவி சஃபியா என்னோடு இருக்கிறார். உடனே சஹாபிகள் திடுக்கிட்டு விடுவார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் விஷயத்தில் நாங்கள் தவறாக எண்ணுவோமா? நீங்கள் அப்படிப்பட்டவர்களா? நாங்கள் அப்படியெல்லாம் எண்ணவில்லை, உங்கள் மரியாதை நிமித்தமாக நாங்கள் வேகமாக சென்றோம் என்பதாக சஹாபிகள் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சந்தேகப்படாவிட்டாலும் கூட உங்கள் இரத்த நாணங்களில் ஓடக்கூடிய ஷைத்தானினுடைய எண்ணம் அது மிக தீயதாக இருக்கும், எனவே நான் உங்களுக்கு அதை உணர்த்துகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சங்கைக்குரிய பெருமக்களே, தலைமைத்துவ பண்பில் இன்றைக்கு இதை கடைபிடிக்க வேண்டும் என்பது ஈமானிய தலைவர்களுக்குள்ள பண்பு. இன்றைக்கு இருமுகத்தோடு நாம் செயல்படுகிற பொழுது அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் அதை நல்ல விஷயத்தை போன்று நமக்கு காண்பித்தாலும் ஒரு கட்டத்தில் அதை அழிவை தரும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் சஹாபிகள் ஏதாவது வழக்காடுவதற்கு பெருமானாரிடத்துல வந்தால், ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டு பெருமானாரிடத்தில் தீர்வு காண்பதற்காக பெருமானாரை நோக்கி சஹாபிகள் வந்தால், ரெண்டு பேர் வழக்காடுவதற்கு இடம் சம்பந்தமாக வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சஹாபிகளையும் அப்படியே நிப்பாட்டுவாங்க. ரெண்டு சஹாபிகளையும் நிறுத்தி வைத்து விட்டு பெருமானார் ரெண்டு சஹாபிகளுக்கு முன்னால் சொல்லுவார்கள், உங்கள் இருவர்களில் யாருக்கு அதிக வாய் திறமை இருக்கிறதோ, வாய்மை இருக்கிறதோ, யார் நன்றாக உங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கிறீர்களோ அதுதான் சரி என்று நான் தீர்ப்புகளை கொடுத்து விடுவேன். அப்படி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அது நியாயமானதாக இருக்கவும் செய்யலாம், இல்லாமலும் போகலாம். ஒருவேளை நீங்கள் அப்படி வாய் திறமையை கொண்டு நீங்கள் ஜெயித்து விட்டு அநீதமாக இன்னொரு சகோதரனுடைய ஒரு துண்டு நிலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், நீங்கள் எடுத்துக்கொண்டது துண்டு நிலம் அல்ல, துண்டினுடைய நரகத்தினுடைய ஒரு துண்டு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்பதை சஹாபிகளுக்கு முதலில் சொல்லிவிட்டு தான் முதல் வழக்கை விசாரிப்பாங்க. இதை சொன்ன மாத்திரத்தில் சஹாபிகளில் யாருக்காவது மனம் உறுத்தினால் உடனே பெருமானார்ட்ட யார சொல்றதை, இந்த நிலத்தை அவர்கிட்டயே கொடுத்துருங்க, நாங்க போயிடுறோம்னு சொல்லிடுவாங்க. இதைத்தான் வளமையாக பெருமானாருடைய ஆரம்பகால அந்த வாழ்க்கையில் சஹாபிகளுக்கு எடுத்துரைக்கிற பொழுது இப்படி இருந்தது என்று வரலாறு சொல்லுகிறது. சங்கைக்குரிய பெருமக்களை, இன்றைக்கு அநீதம் என்கிற விஷயத்தில் நாம் பிறருக்கு செய்யக்கூடிய நற்கருமங்கள், பிறருக்கு நாம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல சில விஷயங்களை நாம் அநீதம் இழைத்தாலும் கூட அல்லாஹ்விடத்தில் அது மிகப்பெரியதாக பார்க்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் பொது சொத்துகளில் இருந்தோ பொது நிலங்களில் பொது பாதைகளில் இருந்து ஒரு ஜான் முழத்திற்கு ஒருவன் ஒரு நிலத்தை அபகரித்தால் அல்லாஹுவினுடைய அந்த தண்டனையை பெருமானார் விரிவித்து பேசுகிறார்கள். அவனுடைய கழுத்துகளில் 7 உலகத்தினுடைய அந்த பூமியை போன்று ஒரு பொருளை தொங்க விடப்படும், அதை இழுத்து கொண்டுதான் அவன் வாழ்க்கை முழுவதும் சுத்த வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்தினுடைய ஆக பெரும் தண்டனைகளில் இதெல்லாம் ஒரு ஜான் நிலத்திற்கு பெருமானார் சொன்ன எச்சரிக்கையான வார்த்தைகள். அதனாலதான் சஹாபிகள் இந்த வழியில் பயணித்த பெரும் பெரும் சஹாபிகளில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் கூட பயந்திருக்கிறார்கள். ஒரு நேரத்திலே மக்களுக்கு முன்னால் பொது உடைமையிலிருந்து நிறைய ஆடைகள் வந்திருந்தது, போர்வைகள். குளிர்காலத்தில் இது போன்ற கடுமையான குளிர், இன்றைக்கு நம் ஊரில் இருக்கக்கூடிய குளிர் வேற, மக்காவும் மதினாவிலும் இருக்கக்கூடிய குளிரினுடைய அந்த காட்டம் வேறு. அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசு கருவூலத்திலிருந்து போர்வைகளை அங்கு மக்களுக்கு கொடுக்கிறார்கள். எல்லா சஹாபிகளுக்கும் ஒரு ஒரு போர்வை வழங்கப்படுகிறது. கொடுத்ததற்கு பின்னால் எல்லாம் போட்டுக் கொள்கிறார்கள், எல்லாம் அணிந்து கொள்கிறார்கள். பிறகு தன் பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறார்கள். யா அய்யுஹன் நாஸ் இஸ்மஉ வ அத்தீஉ, ஓ மக்களே, நான் சொல்லுவதை நீங்கள் கேளுங்கள், வழிபடு, என்னை கட்டுப்படுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள் என்பதாக பேச்சை ஆரம்பிக்கிறார். அந்த கூட்டத்தை திடீரென்று மறித்துக் கொண்டு சல்மானுல் ஃபாரிசி என்கிற சஹாபி எழுந்து நிற்கிறார். வலா நஸ்மஉ வலா நுத்தியு, நீங்க சொல்றது கேட்கவும் முடியாது, பின்பற்றவும் முடியாது. என்ன காரணம்னு கேட்கப்பட்டது. எல்லா மக்களுக்கும் நீங்கள் ஒரு போர்வையை நீங்கள் தந்திருக்கிறீர்கள், குளிர்காலத்தினுடைய கடுமையை பொறுத்து அரசு கருவூலத்திலிருந்து எடுத்து தந்திருக்கிறீங்க. எல்லாருக்கும் ஒரு போர்வை இருக்கிற பொழுது நீங்கள் உயரமாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு ரெண்டு போர்வை போத்தி இருக்கிறீங்க. அரசு கருவூலத்திலிருந்து மக்களுக்கு என்ன தரப்படுகிறதோ அதுதான் உங்களுக்கு வரணும். நீங்கள் இரண்டு போர்வைகளை எடுத்துக்கொள்வதற்கு என்ன நியாயம் இருக்கிறது என்பதாக சல்மானுல் ஃபாரிசி ஒட்டுமொத்த அமீருல் முஃமினாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் பேசப்படுகிறார். அந்த செய்தியை கேட்ட உடனே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, அப்துல்லாஹ் இப்னு உமரை அழைக்கிறார். அழைத்து சொல்லுகிறார்கள், இதோ என் மகன் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த போர்வையை, அவருக்கான பங்கை அவர் எனக்காக தந்து விட்டார். அதையும் சேர்த்து நான் என் உயரத்தினுடைய உடம்பினுடைய அந்த தோற்றத்தின் காரணத்தினால் இரண்டு போர்வைகளை போர்த்தி இருக்கிறேன் என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதற்கு பின்னால் ஃபமுர்னா நஸ்மாஉ வ நத்தியு, இதற்கு பின்னால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கேட்கிறோம், உங்களுக்கு வழிபடுகிறோம் என்பதாக அந்த சஹாபிய கூட்டம் சொல்லி இருக்கிறது என்று சொன்னால் இது சாதாரண விஷயம் அல்ல. இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்யக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவம். இன்றைக்கு நிறைய பேர்களிடத்தில் வேலைக்கு வீட்டில் நிறைய பேரை நாம் பணி அமர்த்துறோம். அவர்கள் நாம் முறையாக, அவர் மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர் வேறு மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவரிடத்தில் நாம் மிக நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் நினைவில் நிறுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதல் ஆளுநராக முஆத் இப்னு ஜபலை அனுப்புகின்ற பொழுது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர்கள் மாகாணத்திற்கு செல்லுகிற பொழுது பெருமானாருடைய முதல் வார்த்தை, நீ செல்லுகிற தேசத்தில் முஸ்லிம்கள் கிடையாது, கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், யூதர்கள் இருக்கிறார்கள், சிலை வணங்கிகள் இருக்கிறார்கள், உசைரை கடவுளாக நம்புபவர்கள் இருக்கிறார்கள், இப்படி எத்தனையோ வகையினர் இருந்தாலும் அவர்கள் விஷயத்திலும் நீ அநீதம் செய்துவிடக்கூடாது. அவர்கள் விஷயத்திலும் நீ செய்துவிட்டால் தஅவத்துல் மதுலூம் சரத் ஃபில் லைல், அவர்கள் ஒருவேளை நீ செய்யக்கூடிய அநீதத்தின் காரணத்தினால் அவர்கள் ஏதாவது ஒன்றை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு விட்டால் சரத் ஃபில் லைல் ஃபி துலுமத்தில் லைல், அது இரவினோடு இருட்டாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் சென்றடையும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களை, இமாம் தஹபி சொல்றாங்க, இந்த வரலாற்றினுடைய உண்மையை சொல்லுகிறார். ஒரு கிராமத்தில் ஒரு செல்வந்தர் தனக்கு கீழ் ஒரு பெண்ணை அவர் பணி அமர்த்துகிறார். அவர் குடும்பத்திற்கு வேலை செய்யக்கூடிய சமையல் பெண்ணை ஒரு பணி அமர்த்துகிறார். ஏதோ ஒரு நேரத்தில் அவர் தவறுதலாக அவருடைய செயல்கள் செய்தன் காரணத்தினால் கடுமையாக அவரிடத்தில் நடந்து கொள்கிறார், அடிக்கிறார். அடிக்கிற பொழுது தவறுதலாக கண்ணில் காயம் பட்டு விடுகிறது. அந்த பெண் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்த ஏழை பெண். கண்ணில் அடிபட்டதற்கு பின்னால் வேலை செய்ய முடியல. சொந்த ஊருக்கே அவர் அனுப்பி விடுகிறார். அனுப்பியதற்கு பின்னால் அந்த பெண் அந்த கண் சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்கு வசதி இல்லாத காரணத்தினால் நீண்ட நாட்கள் அந்த நோய்க்கு பின்னால் அந்த கண் பழுதாகி குருடாகி விடுகிறது.
காலம் உருண்டோடுகிறது. இந்த செல்வந்தருக்கு ஒரு மகள் இருக்கிறார். நல்ல செல்வ செழிப்போடு ஒரு இடத்தில் அவரை திருமணம் செய்து கொடுக்கிறார். திருமணம் செய்து கொடுத்ததற்கு பின்னால் எதிர்பார்த்ததை போன்று குழந்தை பிறக்கிறது. முதலில் பிறந்த குழந்தை குருடாக பிறக்கிறது. சரி, இது இயற்கை, அல்லாஹ் நமக்கு சாலிகான குழந்தையை தரவில்லை என்பதாக அந்த மகள் நினைத்துக் கொண்டு சகித்துக் கொள்கிறார். இரண்டாவது ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த மாத்திரத்தில் கண் பார்வை இருக்கிறது. சிறிது நாட்களில் மறுபடியும் அந்த குழந்தைக்கும் கண் பார்வை குருடாகி போகிறது. சரி, மூன்றாவதும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுவும் பிறக்கிற பொழுதே குருடாக பிறக்கிறது. இந்த மகளுக்கு இப்பொழுதுதான் சந்தேகம் உருவாகுகிறது. தன் தந்தையிடத்தில் சென்று கேட்கிறார், நம் குடும்பத்தில் இதற்கு முன்னால் யாருக்கும் இப்படி தொடர்ச்சியாக ஊனமாக எந்த குழந்தையும் பிறந்தது கிடையாது, குருடாக இருந்த வரலாறுகள் கிடையாது, நம்மளுடைய வம்சவழி அப்படி கிடையாது. இருக்கும் பொழுது ஏன் இப்படி எனக்கு மட்டும் நிகழுகிறது, ஏதாவது நீங்கள் தவறிழைத்திருக்கிறீர்களா என்று கேட்கப்பட்டது. உடனே அந்த செல்வந்தர் சொல்லுகிறார், இது போன்று நம்மிடத்தில் வேலை செஞ்ச ஒரு பெண் கண்ணில் பாதிக்கப்பட்டு அவள் கண் குருடாகி விட்டார். அவள் அடிச்சதுனால நோயை சரி செய்யக்கூடிய வசதி இல்லாத காரணத்தினால் அவளுக்கு கண் பார்வை போகிவிட்டது என்பதை நான் செய்தி அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிறகு நீண்ட நாட்களுக்கு பின்னால் அவரை தேடி கண்டுபிடித்து மன்னிப்பு கேட்டார் என்பதாக வரலாறு முடிகிறது. நான் சொல்ல வருகிற செய்தி, இங்கு ஒரு சின்ன தவறுகளை நாம் செய்து விடுகிறோம். அந்த தவறுக்கு அல்லாஹுவினிடத்தில் அதனுடைய அந்த வலிமை என்பது மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. எந்த விதமான திரை இல்லாமல் ஒருவருடைய மகளும் ஒரு அநீதம் செய்யப்பட்டவருடைய துவா அல்லாஹுவினுடைய அரிசை தட்டுகிறது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் பெரும் பெரும் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கூட ஒரு அநீத விஷயத்தில் சஹாபிகள் மிகுந்த கவனத்தை செலுத்தி இருக்கிறார்கள். ஒரு ஆளுநராக பெருமானார் அனுப்பி இருந்தால் அந்த ஆளுநர் எவ்வளவு தூரம் கட்டுப்பாடோடு இருக்கிற பொழுது, ஒரு தலைவராக ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறார், ஒட்டுமொத்த அரசு கருவூலமும் அவர் கையில் இருக்கிறது, எல்லா காசு பணங்கள் இருக்கிறது, நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் இன்றைய அநியாயக்கார தலைவர்களைப் போல வாழ முடியும் என்கிற வாழ்க்கை அவர்களுக்கு சாதகமாக இருந்த பொழுதும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிய அத்தனை ஆளுநர்களும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஹிம்ஸ் நகரத்திற்கு சயீத் இப்னு ஆமிருங்கிற ஒரு சஹாபியை அனுப்பி வச்சாங்க. அந்த மக்களை சந்திப்பதற்காக போகிறார்கள். போகிற பொழுது அந்த மக்கள் அந்த சயீத் இப்னு ஆமீருங்கிற ஆளுநரை புகழ்ந்து நல்லா பேசுறாங்க. பேசிட்டு ஒரு 4 குறை இந்த மனுஷர்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. சயீத் இப்னு ஆமீருங்கிற அந்த சஹாபி ஆளுநராக இருக்கிறார், அவர்கிட்ட 4 குறைகள் இருப்பதாக மக்கள் முறையிடுறாங்க. சரி, இந்த 4 குறைகளை பற்றி ஆளுநரிடத்தில் பேச வேண்டும் என்பதற்காக அமீருல் முஃமினீன் அவர் வீடு தேடி போறார். முதல்ல அந்த செய்தியை கேட்ட உடனே மக்கள்கிட்ட இந்த ஹிம்ஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுடைய பட்டியலை கொண்டு வாங்க, அந்த லிஸ்ட்டை கொண்டு வாங்கங்கிறாங்க. கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது. அதில் முதல் பெயரே சயீத் இப்னு ஆமீருங்கிற ஆளுநர் பேர் போட்டிருக்கு.
ஆச்சரியப்பட்டு உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, சயீத் இப்னு ஆமீர் உங்கள் ஆளுநர், அவர் இவ்வளவு ஏழையாக இருக்கிறாரான்னு கேட்டாங்க. உடனே மக்கள் சொன்னாங்க, ஆமா, அவர் கடுமையான ஏழைதான், மிகுந்த வறுமைக்குரியவர் தான், அதிக நேரம் அவர் வீடுகளில் எந்த விதமான அடுப்பும் எரிந்ததை நாங்கள் பார்த்தது கிடையாதுன்னு மக்களே சாட்சி சொல்றாங்க. வீட்டை தேடி கண்டுபிடித்து உமர் ரலியல்லாஹு போய் கேட்கிறாங்க, 4 குறைகள் உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். ஒரு ஆளுநராக தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அங்க இருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உமர் வீட்டுக்கு வந்து கேட்கிறாரு, சயீத், உங்கள் மீது முதல் குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, நீங்கள் உங்கள் ஆளுநருக்கான அந்த அவைக்கு செல்லக்கூடிய நேரம் நண்பகலாக இருக்கிறது. பகல் சூரியன் உதித்ததற்கு பின்னால் தான் நீங்க அவைக்கு வருவதாக மக்கள் குறை சாடுகிறார்கள், இதற்கு என்ன பதில் சொல்றீங்கன்னா? அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, எனக்கு குடும்பம் கிடையாது, நானே எனக்கான உணவை நான் தயார் செய்ய வேண்டும், ரொட்டி பசைய வேண்டும், அதற்கு பின்னால் என்னை சுத்தப்படுத்தி கொண்டு ஒழு செய்து விட்டு சபைக்கு போவதற்கு எனக்கு பகலாகி விடுகிறது. சரி, முதல் குற்றச்சாட்டிற்கு பதில் கிடைக்கிறது. இரண்டாவது குற்றச்சாட்டு, நீங்கள் வாரத்தில் ஒரு முறை, நீங்கள் மாதத்தில் ஒரு முறை ஒரு நாளை நீங்கள் எந்த விஷயத்திலும் பயன்படுத்தாம வெளியவே போகாம நீங்க இருக்கிறதா தகவல் வருது என்று அந்த சஹாபியிடம் கேட்கிற பொழுது அந்த சயீத் இப்னு ஆமீர்ங்கிற அந்த சஹாபி சொல்றாங்க, என்னிடத்தில் குறைந்த ஆடைகள் இருக்கிறது, அந்த ஆடைகளை துவைத்து உலர்த்தி அதை காய வைப்பதற்கு ஒரு நாள் தேவைப்படுகிறது, எனவே மாசத்துல ஒரு நாள் நான் அதுக்காக பயன்படுத்திக்கிறேன். நான் சரி, நீங்கள் இரவு நேரத்தில் யாராவது வழக்காடுவதற்கு உங்களிடம் தீர்ப்பு கேட்பதற்கு வந்தால் நீங்கள் அனுமதிக்கிறது கிடையாதே என்று மூன்றாவது வழக்கை முன்வைக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பொழுது அந்த சஹாபி சொல்றாங்க, பகல் நேரத்தை நான் மக்களுக்காக கொடுக்கிறேன், இரவு நேரத்தை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன். எனவே இரவு நேரத்தில் நான் அதிக வணக்க வழிபாடுகள் இருக்கிற காரணத்தினால இரவு நேரத்தில் என்னால் சரியா மக்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. நான்காவதாக சொல்லப்படுகிறது, நீங்க மக்களோடு நீங்கள் தீர்ப்பு சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது அடிக்கடி மயக்கம் போட்டுறீங்களாமே, என்ன காரணம்னு கேட்டாங்க. அப்பொழுது அந்த சஹாபி சொல்றாங்க, குபை இப்னு அதிங்கிற ஒரு தோழர், நான் மாற்று மதத்தில் நான் இருந்த நேரத்தில் என் சமுதாயத்தினர் கையில் அவர் பிடிபடுகிறார். குரானை அவர் ஹாஃபிஸாக மரணம் செய்திருந்தார், மார்க்கத்தை ஏற்றிருந்தால் பெருமானார் கரம் பிடித்து இஸ்லாத்தை பிடித்திருந்தார். இந்த ஒரு காரணத்திற்காக என் சமூகத்தினர் அவர் எல்லார் முன்னிலையிலும் வைத்து துண்டு துண்டாக வெட்டினார். அந்த இரத்த காட்சிகள் இன்னும் என் கண்களில் உறைந்திருக்கிறது, அதை நினைக்கிற பொழுதெல்லாம் எனக்கு மயக்கம் வருகிறது அந்த சஹாபி சொல்றாங்க. இந்த கேட்டவனும் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆளுநராக இருப்பவரிடத்தில் நான் எதிர்பார்த்தேன், அது உங்களிடத்தில் இருக்கிறது என்று சந்தோஷப்பட்டு விட்டு ஊருக்கு போய்விட்டு மக்காவிலிருந்து ஒரு 1000 திருகங்களை தீனார்களை அவருக்கு கொடுக்கப்படுகிறது, உன் செலவுக்கு நீ வைத்துக்கொள் என்பதாக வரலாற்றில் வருகிறது. அந்த சஹாபி அந்த 1000 திருகத்தையும் ஹிம்ஸில் இருக்கிற ஏழைகளை எல்லாம் கூப்பிட்டு அதையும் கொடுத்துட்டாங்கன்னு வரலாறுல வருது. சங்கைக்குரியவர்களே, ஒரு தலைமைத்துவத்தில் இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அல்லாஹுவினுடைய பார்வையில் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் என்பது வேறு.
காலை மாலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோம் என்பது வேறு, நோன்பு வைக்கிறோம் என்பது வேறு, தான தர்மங்களை கொடுக்கிறோம் என்பது வேறு. இதெல்லாம் நீங்கள் அல்லாஹுவிற்கான செய்யக்கூடிய காரியங்கள், அவ்வளவுதான். ஆனால் உண்மையில் சொல்ல போனால் அது அல்லாத இரண்டாவது பக்கம் என்று ஒன்று இருக்கிறது. அடியார்களுக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அதில் ஏற்படுகின்ற சிறிய தவறுகளாக இருந்தாலும் உரியவர் மன்னிக்காத வரைக்கும் அவருக்கு மன்னிப்பு கிடைக்காது என்கிறார்கள். அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெருமக்களை, இந்த விஷயத்தில் நாம் மிகுந்த கவனத்தோடு பயணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதிர்க்கக்கூடிய ரமலானாக இருக்கட்டும், அந்த மாதங்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் கபூலாக வேண்டும், மக்பூலாக அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் யாருக்கெல்லாம் தீங்கு செய்திருக்கிறோம் என்பதை எண்ணி பார்த்து அவரிடத்தில் மன்னிப்போ அவர்களுக்கு நிவாரணத்தையோ நாம் கொடுக்காத வரைக்கும் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் அமல்கள் உயர்த்தப்படுவதில்லை என்பதை ஹதீஸின் வாயிலாக, திருமறையின் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் சிறந்த ஒரு வாழ்க்கையை, அதுபோன்ற நல்ல ஒரு வாழ்க்கையை, அநீதம் இல்லாத ஒரு சுகமான வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.